It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அந்த லாக்கருக்கான ஒரு ஃபர்ஸ்ட் டாஸ்க் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து 1000 பாயிண்ட்ஸ் வந்து வின் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி டாஸ்க்லலாம் வின் பண்ணி. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டிருந்தது. 3 பேர் எஃப்ஜே, சபரி, வினோத் இவங்க வந்து ஒரு Locker வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அந்த டோர் கிட்ட. ஸோ இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, பஸர் அடிக்கும் 9 செகண்ட்குள்ளே உள்ளே போய் அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வரணும். அது நம்ம பார்க்குறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. பஸர் அடித்த உடனே போயிட்டு அள்ளிட்டு வர வேண்டியது தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ஐட்டம்ஸ், ட்ரெஸ் இது எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு கவரில் பிங்க்கில் தான் ஃபுட்டு, அதுக்கப்புறம் ப்ரௌனில் வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் க்ரீன் கலரில் வந்து ஆக்சசரிஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக ஃபுட்டு தான். ஸோ ஃபுட்டில் ஐட்டம்ஸை எல்லாத்தையும் தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போகிறாங்க. அதே மாதிரி சூப்பர் டிலக்ஸ்க்கு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம். அதே மாதிரி ஜென்ரலுக்கு வந்து ஒரு Bigg Boss ஹவுஸ்மேட்ஸ்க்கு என்னவோ அவங்களுக்கான ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிருக்கோம். ஸோ நம்ம அதை வந்து பார்த்து பார்த்து எப்படியும் எடுக்க முடியாது. ஸோ அதனால் இவங்க பஸர் அடித்த உடனே இவங்க 3 பேரும் போகிறாங்க. போய் பயங்கரமாக அள்ளிட்டு வராங்க. எல்லாமே பிங்க் மட்டும் தான் எடுக்கிறாங்க, ஏன்னா ஃபுட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே எடுத்துகிட்டு வெளியே வர்றதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு சபரி மட்டும் தான் வெளியே வந்தார். மிச்சம் 2 பேருமே கொஞ்சம் பின்னாடி தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சு ஒரு பங்கு போடுறாங்க. இப்போ வந்து அவங்க டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 1000 பாயிண்ட் தான் வச்சுருக்காங்க. பட் அவங்க எடுத்துகிட்டு வந்தது 4600 பாயிண்ட் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு ரூல் படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்க பாயிண்ட்ஸ்க்கு அதிகமாக எடுத்துகிட்டு வந்தனால Bigg Boss ஹவுஸ்மேட்ஸ் தான் வந்து டிசைட் பண்ணணும், எது வந்து ஹவுஸ்மேட்ஸ் சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கு போகணும், எது வந்து ஜென்ரலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜென்ரலாக இருக்கிறது இவங்க வந்து சூப்பர் டிலக்ஸ் வந்து யூஸ் பண்ண முடியாது. அந்த வகையில் இவங்க வந்து பிரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து ஃபர்ஸ்ட்டு சில்லி பவுடர் வந்து 250க்கு பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் வந்து 300க்கு வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து மில்க் சம்திங் அவங்க எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் 200 ருபீஸ்க்கு, மில்க் வந்து 100, அதுக்கப்புறம் எக் வந்து 50. ஸோ 350 பாயிண்ட்ஸ் தான் வந்து அவங்களுக்கு எடுத்தாங்க. ஸோ இப்போ சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே செம கடுப்பில் இருக்காங்க. ஏன்னா டாஸ்க்கே நாங்கள் தான் வின் பண்ணது, ஒரு அட்லீஸ்ட் ஆஃப் ஆஃப் எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, எங்களுக்கு இவ்வளோ கம்மியாக பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு இவ்வளோ கம்மியாக ஃபுட் எடுத்து கொடுத்துருக்கீங்க, சூப்பர் கேம் அப்படின்னு சொல்லிட்டு செம கானில் Bigg Boss ஹவுஸ்மேட்ஸ் மேலே வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.